தமிழ் வருட பிறப்பன்னைக்கு கடவுளுக்கு படைக்கக்கூடிய பட்சணத்தில் இதுவும் ஒன்று, மாங்காய் பச்சடி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 மாங்காய் எடுத்து அதை வந்து கழுவிட்டு நல்லா தண்ணியில் தொடச்சிட்டு குட்டி குட்டி பீசஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வடைச்சட்டி எடுக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. அது கூடயே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாங்காயை சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து நல்லா வந்து வதவிக்க விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வேப்பம் பூ எடுத்து நெய்யில் வறுத்து இது கூட லாஸ்ட்டாக வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இதுதான் இதனுடைய ஸ்பெஷலே. நம்மளுடைய லைஃப்பில் எப்படி இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து வருதோ அதே மாதிரி இந்த அறுசுவையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் பச்சடியில் கலந்துருக்குது. அதை நமக்கு வாழ்க்கையில் உணர்த்துறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு தமிழ் வருட பிறப்பன்னைக்கு இந்த மாங்காய் பச்சடி வந்து சமைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.